புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடித்த திரைப்படங்களிலேயே அவருக்கு ரொம்ப பிடித்த திரைப்படம் பெற்றால்தான் பிள்ளையா என்ற திரைப்படமாம். ஏன் அந்த திரைப்படம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். மக்கள் திலகம் எம்ஜிஆருடைய ரசிகர்களுக்கு அவர் நடித்திருக்கும் அனைத்து திரைப்படங்களுமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் எம்ஜிஆர் நடித்து அவருக்கு அதிகம் பிடித்த படங்களில் ஒன்று மட்டும் பெற்றால்தான் பிள்ளையா என்ற திரைப்படம். சார்லி சாப்ளினின் தி கிட் பட பாதிப்பில் உருவான படம் இது. அதாவது இந்த திரைப்படத்தை தமிழ் ரசிகர்களுக்கு ஏற்ப சென்டிமெண்ட் காட்சிகள் அதிகம் சேர்த்து எடுத்தார்கள். இயக்குநர்கள் கிருஷ்ணன் பஞ்சி இயக்கிய இந்த திரைப்படத்தில் Saroja Devi, Sowcar Janaki, M R Radha, Asokan, M N Nambiar, T S Balaiah, Thangavel என பலர் நடித்திருந்தனர். திரைக்கதை வசனத்தை கதாசிரியர் ஆரூர் தாஸ் எழுதியிருந்தார். இந்த கதையை முதன் முதலில் சிவாஜி கணேசனிடம்தான் சொல்லியிருக்கிறார் ஆரூர் தாஸ். அவர் ஆர்வம் காட்டாமல் எம்ஜிஆரிடம் சொல்லியிருக்கிறார். எம்ஜிஆர் உடனடியாக ஒப்புக்கொண்டார். ஸ்ரீ முத்துக்குமரன் பிக்சர் சார்பில் வாசு தயாரித்திருந்தார். பி.என். சுந்தரம் ஒளிப்பதிவு செய்த இந்த திரைப்படத்திற்கு மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன் இசையமைத்திருந்தார். கவிஞர் வாலி அனைத்து பாடல்களையும் எழுதியிருந்தார். கிராமத்தைச் சேர்ந்த சவுகார் ஜானகியை காதலித்து திருமணம் செய்து கொள்கிறார் பணக்காரனான அசோகன். அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்கிறது. இருவரையும் விட்டுவிட்டு நகரத்துக்கு வந்துவிடும் அசோகன் அங்கு வேறு ஒரு பெண்ணுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். கை குழந்தையுடன் வந்து நியாயம் கேட்கும் சவுகார் ஜானகியை விரட்டிவிடும் அசோகன் எங்கேயாவது போய் கடலில் விழுந்து செத்துப்போ என்கிறார். வாழ்க்கையை வெறுத்து போன சவுகார் ஜானகி தன்னுடைய குழந்தையை கோவிலில் போட்டுவிட்டு தற்கொலைக்கு முயல்கிறார். அப்போது அந்த குழந்தை எம்ஜிஆர் கண்ணில் படுகிறது. எடுத்து வளர்க்கிறார். தற்கொலைக்கு முயலும் சவுகார் ஜானகி காப்பாற்றப்படுகிறார். மகனை தேடும் அவருக்கு தங்கவேலு அடைக்கலம் கொடுக்கிறார். ஒரு கட்டத்தில் தன்னை ஒரு கும்பல் பணத்துக்காக ஏமாற்றுகிறது என்பது புரிகிறது அசோகனுக்கு. காரில் செல்லும் அசோகன் விபத்தில் காலை இழக்கிறார். அப்போது சவுகார் ஜானகியை மனைவியாக ஏற்றுக்கொள்கிறார் அசோகன். அதன் பின்னர் எம்ஜிஆரிடம் இருப்பது தன்னுடைய குழந்தைதான் என்று தெரிய வருகிறது சவுகார் ஜானகிக்கு. ஆனால் அந்த குழந்தையை கொடுக்க எம்ஜிஆர் மறுக்கிறார். இந்த விவகாரம் நீதிமன்றம் செல்கிறது. பெற்ற தாயிடமே குழந்தையை ஒப்படைக்க வேண்டும் என்கிறது நீதிமன்றம். குழந்தை பிரிந்த ஏக்கத்தில் எம்ஜிஆரும், எம்ஜிஆர் இல்லாத ஏக்கத்தில் அந்த குழந்தையும் தவிக்கிறது. பிறகு என்ன நடக்கிறது என்பதுதான் இந்த திரைப்படத்தின் கதை.
இந்த திரைப்படம் வழக்கமான எம்ஜிஆர் படம் போலவே இருக்காது. அட்டகாசமான எம்ஜிஆர் அறிமுகம், அவர் படங்களில் இருக்கும் அம்மா சென்டிமெண்ட், அதிகமான ஆக்ஷன் காட்சிகள் ஏதுமில்லாத படம் இது. எம்ஜிஆரின் நடிப்பும் இந்த திரைப்படத்தில் வேற லெவலில் இருக்கும். ஒரு கிழிந்த கோட்டும் தலையில் ஒரு தொப்பியும் வைத்துக்கொண்டு படம் முழுவதும் வருவார் எம்ஜிஆர். இந்த திரைப்படத்தில் மேஜிக் செய்கிறேன் என்று ஏமாற்றுபவர் எம்.ஆர். ராதா. சரோஜாதேவி கிளி ஜோசியம் பார்ப்பவர். போலீஸ்காரராக வந்து சிரிக்க வைப்பார் டி.எஸ். பாலையா. சவுகார் ஜானகிக்கு வழக்கம் போல சோகத்தை பிழியும் வேடம். அசோகன் பணக்காரராக கோட் ஷூட் அணிந்து ஸ்டைலாக வருவார். நடமாடும் பள்ளிக்கூடம் என்று எழுதப்பட்ட தள்ளுவண்டியில் பொம்மைகள் விற்கும் தங்கவேலு விஞ்ஞானத்தையும் சிறுவர்களுக்கு கற்றுத் தருவார். எம்.என். நம்பியார் வழக்கம் போல கெட்ட வில்லன். குழந்தை சகிலா சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல்களான நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி, சக்கரை கட்டி என் ராஜாத்தி, செல்ல கிளியே மெல்ல பேசு, தென்றல் காற்றே மெல்ல வீசு, கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான் என பாடல்கள் இப்போது கேட்டாலும் ரசிக்க வைக்கின்றன. இதில் நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி என்ற பாடலில் ஒரு வரி மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணா போல் என்று ஒரு வரி வரும். இசைத்தட்டிலும் அப்படியே இருந்தாலும் தணிக்கை குழு அண்ணா என்ற வார்த்தைக்கு எதிர்ப்பு தெரிவித்தது. அதன் பிறகு மேடையில் முழங்கு திருவிகா போல் என்று அந்த வரியை படத்தில் மட்டும் மாற்றினார்கள். ஆனால் எம்ஜிஆரின் வாய் அசைப்பு மட்டும் அறிஞர் அண்ணா போல் என்றுதான் இருக்கும். அழகான கன்னங்கள், அபாயகரமான எண்ணங்கள், பணம்தான் ஏழையை ஏமாத்தும்னு சொல்லுவாங்க. இப்ப என்னடான்னா ஏழைதான் பணத்தை ஏமாற்றுகிறான் என்பது போன்ற ஆரூர் தாஸின் வசனங்கள் ரசிக்க வைத்தன. 1966ஆம் ஆண்டு வெளியான பெற்றால்தான் பிள்ளையா என்ற இந்த திரைப்படம் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு ரொம்பவே பிடிக்குமாம். இந்த திரைப்படம் 100 நாட்களுக்கு மேல் திரையரங்குகளில் ஓடி சாதனை படைத்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம்.